ஜெய்சரம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, உப்பூர்லேருந்து கடல் மார்க்கமாக ராமர் சென்ற வழியிலேயே தேவிப்பட்டினம் அப்படிங்கிற ஊருக்கு, அதே வழியில் உப்பூர்லேருந்து மெயின் பைபாஸ்க்கு வராமல் உப்பூர்லேருந்து தேவிப்பட்டினத்துக்கு பதினேழு கிலோமீட்டர். ஸோ அந்த மார்க்கமாக நம்ம காரில் போகிறோம். இந்த தேவிப்பட்டினத்தில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராமர் உப்பூரில் வந்து விநாயகரை வழிபட்டதுக்கு அப்புறமா தேவிப்பட்டினத்துக்கு வந்து நவகிரகத்தை வடிவமைச்சு பிரம்மகத்தி தோஷத்தை தீர்த்துக்கிட்டு போனதாக புராணங்கள் சொல்லுது. தேவிப்பட்டினத்தில் ஒன்பது நவகிரகங்களை அவரே, யார், ராமரே வடிவமைச்சு அந்த கடல் தண்ணீரில் நீராடிட்டு அதுக்கப்புறமா அவருடைய மார்க்கம் கடலை நோக்கி இருந்தது, ராமேஸ்வரத்தை நோக்கி இருந்தது. இந்த ஒன்பது நவகிரக பாசனத்தை நாம் போகக்கூடிய வழியில் நமக்கு அதிர்ஷ்டத்தை பொறுத்து இந்த ஒன்பதையும் நவகிரகத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படும். அதாவது காலையில் நீரோட்டம் அதிகமாக இருக்கும், மாலையில் நீரோட்டம் கம்மியாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரியான நவகிரகங்கள் நம்ம கண்ணுக்கு தென்படும். எங்களுக்கு ஒரு ஆறு கல்லுகள் தென்பட்டது. சில பேர்களுக்கு ஒன்பதுமே தென்படும், சில பேர்களுக்கு ஒன்று கூட தென்படாது. அது நீங்கள் போகக்கூடிய சூழலை ஏற்றபடி இது வந்து இருக்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த கோவில் தேவஸ்தானம் கூரை கட்டக்கூடிய அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்கு. கடலுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்ரு டிஸ்டன்ஸில் இந்த நவகிரக பாசனம் வந்து இருக்குது. தோஷம் கழிக்க திதி கொடுக்க அல்லது ஏதாச்சும் ஒரு சாப நிவர்த்தி இந்த மாதிரியான நிவர்த்தி பண்ணுறவங்க கட்டாயமாக தேவிப்பட்டினம் வந்து இந்த ஒன்பது நவகிரக பாசானத்தை சுற்றி அர்ச்சனை பண்ணிட்டு, ஐயர் இருந்தால் அர்ச்சனை அல்லது சுற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கொண்டுட்டு வர ட்ரெஸ் கண்டிப்பாக இங்கே அவிழ்த்து போடணும்னு கட்டாயம் கிடையாது, அது நம்ம இஷ்டம்தான். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுடைய பயணம் அங்கிருந்து ராமேஸ்வரத்தை நோக்கி இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு அஞ்சாறு இதான் தென்பட்டது. இந்த தேவிப்பட்டினத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன தோஷத்துக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு இங்கே இருக்கும். ஸோ இங்கே பண்ணுறதை விட இங்கே தலையை மூழ்கிட்டு நீங்கள் நேராக ராமேஸ்வரத்தில் அக்னி கடற்கரையில் பண்ணுறது சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி டூர்ஸ் போகிறீங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து நீங்களே கையில் ரெடிமேடாக எடுத்துகிட்டு வர்றது உங்களுடைய செலவை வந்து ரொம்பவே மிச்சப்படுத்தும். எங்களுடைய பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா ஒன்லி டென் தௌசண்ட். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வெறும் மூன்று நாள், அதிகபட்சமாக மூன்று நாள் டென் தௌசண்ட்குள்ளேயே முடிச்சிட்டோம். வெயிலுடைய தாக்கம் அதிகமாக நினச்சிட்டு தான் நான் வந்து லெமன் சாதம் கிண்டியிருந்தாங்க. அந்த சாப்பாடை அப்படியே வச்சுட்டு அந்த ஒயிட் ரைஸை வச்சுட்டு கஞ்சி எடுத்துகிட்டு போனேன். என்னோடய நேரமான தெரியல, போகிற வழியில் செம்ம ரெயின். பட் இருந்தாலும் தயிர், பழைய சாதம், இந்த மாங்காய் ஊறுகாய் போட்டு பிசைஞ்சு அடித்தாச்சு. ஜெய் சாய்ராம்.